வணக்கம். இந்த வீடியோவில் வந்துட்டு கூகுள் கிளாஸ் ரூமில் எப்படி கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கூகுள் கிளாஸ் ரூமில் போயிட்டு இந்த ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணி க்ரியேட் கிளாஸ் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு கிளாஸ் நேமில் இன்ஸ்டிடியூஷன் கோடு ஹைஃபன் போட்டு course code hyphen subject code போடணும். இதில் எக்ஸாம்பிளுக்கு ஒன் not one அப்படின்னு institution code, one zero three zero அப்படிங்கிறது வந்து subject code, sorry course code, three five four five one அப்படிங்கிறது சப்ஜெக்ட் கோடு கொடுத்துருக்கு. செக்ஷன் அப்படிங்கிறதுல வந்துட்டு என்ன செமஸ்டரு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறோம். தேர்டு செமஸ்டர் இசிஇ அப்படின்றத மென்ஷன் பண்ணுறோம். சப்ஜெக்டில் வந்துட்டு என்ன சப்ஜெக்டோ அதை வந்து மென்ஷன் பண்ணணும், எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ் அண்ட் சர்க்கியூட்ஸ். அடுத்து க்ரியேட் கொடுத்துடணும். க்ரியேட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வந்து க்ரியேட் ஆயிரும். க்ரியேட் ஆனதுக்கப்புறம் செட்டிங்ஸில் போய் நம்ம இந்த ஜென்ரல் செட்டிங்கில் ஸ்ட்ரீமிங் செட்டிங்கில் only teacher can post and comment அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துடணும். கொடுத்துட்டு பீப்புள்ஸில் போய் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணி அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி நமக்கு எந்தெந்த ஸ்டூடெண்ட்லாம் ஆட் பண்ணுமோ அவங்களுக்கு வந்து அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணிடலாம். அடுத்தது டாபிக் அசைன் பண்ணணும். டாபிக் அசைன் பண்ணுறதுக்கு டாபிக் கிளிக் பண்ணி கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன்று அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணணும் டாபிக். அதே மாதிரியே கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ரெண்டு, கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் மூணு அப்படிங்கிற டாபிக்ஸையும் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்காக.
இந்த மாதிரி மூணுமே க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நாம் வந்து கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணணும். அதை வந்து மெட்டீரியலில் போயிட்டு டைட்டில் வந்து நம்ம கொடுக்கணும். கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன்று கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுக்கணும். டாபிக் வந்து கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன்று அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். இது எக்ஸாம்பிளுக்காக அப்படின்றதுனால நான் ஃபைலில் போயிட்டு ஏற்கனவே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த ஒரு பிடிஎஃப் கொஷின் பேப்பர் வந்து அதில் அட்டாச் பண்ணுறேன். ஆனால் டோட்டிலேருந்து கொடுக்குற கொஷின் பேப்பரை வந்து நம்ம அதில் அட்டாச் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்காக ஒரு பிடிஎஃப் கொஷின் பேப்பர் வந்து அதில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ அட்டாச் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ சென்ட் பண்ணிடலாம். இப்போ நாம் வந்து மெட்டீரியல் க்ரியேட்டடு இதை போய் செக் பண்ணலாம். கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன்று அப்படிங்கிறத உள்ளே போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாம் அட்டாச் பண்ண கொஷின் பேப்பர் வந்து அதில் இருக்கும். அடுத்தது வந்து எக்ஸாமுக்கு வந்து குவிஸ் அசைன் பண்ணணும். நம்ம டெஸ்க்டாப்பில் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் குவிஸ் அசஸ் அசைன்மெண்ட் அப்படின்னு இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறதால அசைன்மெண்ட்லேயே போயிட்டு நம்ம கண்டினியூஸ் அசைன்மெண்ட் ஒன்று ஆன்சர் ஸ்கிரிப்ட் அப்லோடு அப்படின்னு டைட்டில் வந்து கொடுத்துக்கிறோம். அடுத்து கூகுள் ஃபார்மில் போய் நம்ம ஃபார்ம் க்ரியேட் பண்ணணும். அட்டண்டன்ஸ்க்காகவும் ஆன்சர் ஷீட்டை அப்லோட் பண்ணுறதுக்காகவும் ஃபார்ம் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு கூகுள் ஃபார்மில் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த பேஜில் வந்து கோ டு கூகுள் ஃபார்ம்ஸ் அதில் போய் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த அன்டைட்டில்டு ஃபார்ம் அப்படிங்கிறதுல வந்து டைட்டில் வந்து நம்ம வேறு டைட்டில் கொடுக்கணும்.
டைட்டில் நம்ம என்னென்னு கொடுக்கணும்னா கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன்று, அதுக்காக சிஏ ஒன்று ஹைஃபன் போட்டு இன்ஸ்டிடியூஷன் கோடு நம்ம வந்து ஏற்கனவே கிளாஸ் க்ரியேட் பண்ணும்போதே போட்டிருப்போம் இன்ஸ்டிடியூஷன் கோடு. இது வந்து course code one zero three ஜீரோங்கிறது. அடுத்தது ஹைஃபன் போட்டு சப்ஜெக்டோட code three five four five one. இது எல்லாமே எக்ஸாம்பிளுக்காக தான் போட்டிருக்கு. இந்த மாதிரி போட்டுட்டு செட்டிங்ஸ் போகணும். செட்டிங்ஸில் போய் ஜென்ரல் செட்டிங்கில் கலெக்ட் இமெயில் அட்ரஸ் அதை வந்து செக் பண்ணணும், அதை எனேபிள் பண்ணணும். ரெஸ்பாண்ட் ரெசிப்ட்ஸ் அதில் வந்து ஆல்வேஸ் கொடுக்கணும். லிமிட் டு ஒன் ரெஸ்பான்ஸ் அதை எனேபிள் பண்ணணும். எனேபிள் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே அப்படியே இருக்கலாம், எதுவும் சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல. அடுத்தது குவிஸஸ் போகணும். குவிஸஸ் போகணும். அதில் மேக் this A quiz அது வந்து அப்படியே இருக்கலாம், அதை சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல, மற்ற எல்லாமே அப்படியே இருக்கலாம். சேவ் கொடுத்துர்லாம். கொடுத்துட்டு இதில் வந்து இந்த மாதிரி இமெயில் அட்ரஸ் கேட்டு ஒரு பிளாக் வந்துடும், அது அப்படியே இருக்கட்டும். அன்டைட்டில்டு கொஷின் அப்படின்னு இருக்கிறதுல நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து அதில் கொடுக்கணும். என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இன்ஸ்டிடியூஷன் கோடு, இன்ஸ்டிடியூஷன் கோடு அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு அதை ஷார்ட் ஆன்சர் அப்படின்றத வந்து எனேபிள் பண்ணி வைக்கணும். அவங்க கொடுக்க போகிற ஆன்சர் வந்து ஷார்ட் ஆன்சராக இருக்கணுன்றதுக்காக ஷார்ட் ஆன்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். இது மேண்டேட்ரி அப்படிங்கிறதால ரெக்வயர்டு அப்படின்னு கொடுக்குறோம். அடுத்தது ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ரெஜிஸ்டர் நம்பர்லையும் அதை வந்து ஷார்ட் ஆன்சர் அப்படின்றது சேஞ்ச் பண்ணுறோம். அதுவும் மேண்டேட்ரி ஃபீல்டு அப்படிங்கிறதால ரெக்வயர்டு அப்படின்னு கொடுக்குறோம். அடுத்த கொஷின் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா name of the student.
அதுவும் வந்து ஷார்ட் ஆன்சர் தான் இருக்கணும், ரெக்வயர்டு மேண்டேட்ரி அப்படின்றதால கொடுக்குறோம். அடுத்து அடுத்த கொஷின் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்த கொஷின் ஆட் பண்ணிக்கிறோம். சப்ஜெக்ட் கோடு அதை வந்து அடுத்த கொஷினாக வந்து கொடுக்குறோம். அதுவும் வந்து ஷார்ட் ஆன்சர், மேண்டேட்ரி ஃபீல்டு தான் அதுவும், அதனால் ரெக்வயர்டு கொடுத்துட்றோம். அடுத்த கொஷின் வந்து அப்லோடு ஆன்சர் ஸ்கிரிப்ட் அப்படின்றது கொடுக்குறோம். இதில் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ஆன்சர் ஷீட்டை வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அப்லோட் ஆன்சர் ஸ்கிரிப்ட் அப்படின்றத டைட்டில் வந்து கொடுக்குறோம். கொஷினில் பிடிஎஃப்பில் கொடுக்கணும். இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் இதில் மல்டிபிள் சாய்ஸ் இல்லாமல் அதை ஸ்க்ரால் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து ஃபைல் அப்லோட் இருக்கும். ஃபைல் அப்லோட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். அதில் கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்கும் allow only specific file type. நமக்கு வந்து பிடிஎஃப்பில் தான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால அதை வந்து எனேபிள் பண்ணி விட்டுட்டு பிடிஎஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ஃபைல் சைஸ் வந்து ஒரு எம்பி அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு பத்தாமல் இருக்கும் அப்படின்றதால டென் எம்பி அப்படின்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் மேண்டேட்ரி அப்படிங்கிறதால ரெக்வயர்டு கொடுத்துட்றோம்.
கொடுத்துட்டு மேலே அந்த லிங்க்கை அப்படியே காப்பி பண்ணி காப்பி லிங்க் கொடுத்துட்டு அதை வந்து கிளாஸ் ரூமில் அட்டாச் ஃபைல் கொடுத்து அதில் லிங்க்கு கொடுத்து அந்த லிங்க்கோட அட்ரஸ் வந்து அப்படியே அங்கே பேஸ்ட் பண்ணி ஆட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றோம். ஆடுன்னு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த ஃபார்ம் வந்து இங்கே அட்டாச் ஆயிரும். பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். பாயிண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டியூ டேட் வந்து எக்ஸாம் டேட்டோட டியூ டேட்டை நம்ம கொடுக்கணும். டியூ டேட் கொடுத்துட்டு டைம் வந்து எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்குள்ளே அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால ஒன் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி இதில் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். என்ன டைம் ஃபிக்ஸ் பண்ணணுமோ அந்த டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டாபிக் வந்து கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் ஒன்று அப்படிங்கிறத கிளிக் பண்ணி சேவ் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சேவ் ஆயிரும். சேவ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல் ஸ்டூடெண்ட் தான் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பப்ளிஷ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து அவங்களோட கூகுள் கிளாஸ் ரூமில் போய் அட்டாச் ஆயிரும். அதை வந்து நம்ம செக் பண்ணி வேணால் பார்க்கலாம். Continuous assessment test answer sheet அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து நம்ம வந்து one zero one one zero three zero three five four five one அப்படிங்கிறது நம்ம அசைன் பண்ணியிருந்தது. இதில் கண்டினியூஸ் அசைன்மெண்ட் அசஸ்மெண்ட் ஒன்று ஆன்சர் ஷீட் அப்லோடட், இதில் வந்து இப்போ நம்ம கிளிக் பண்ணி போகிறோம். இதில் கிளாஸ் ஒர்க்கில் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் ஒன்று ஆன்சர் ஷீட் அப்லோடு, அதில் போய் பார்த்தோம் அப்படின்னா டேர்ன்டின் ரெண்டு பசங்க வந்துட்டு ஆன்சர் ஷீட் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காட்டுது. இப்போ எல்லோரும் அப்லோட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட கூகுள் இது க்ரியேட் பண்ணோம் இல்லையா, நம்ம ஃபார்ம் க்ரியேட் பண்ணோம்ல, அதில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெஸ்பான்ஸ் மூணு பேர் அப்படின்னு இருக்குது. இந்த மூணு பேர் அப்படின்றத ரெஸ்பான்ஸை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இது வரும். மூணு பேர் வந்து ஆன்சர் ஷீட் அப்லோட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட மெயில் ஐடி இங்கே வந்துருச்சு. இதில் என்ன பண்ணணும்னா இந்த ஸ்ப்ரெட்ஷீட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த இது வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து எந்த அக்கௌண்ட்லன்னு கேட்குறாங்க. கூகுள் டிரைவில் வந்து என்னோட அந்த ஸ்ப்ரெட்ஷீட் வந்து போய் ஸ்டோர் ஆயிரும். இப்போ எனக்கு அது ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகும்போது இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட email I D, institution code, registration number, அவங்க பேர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இதில் அவங்களோட ஆன்சர் ஷீட்டும் வந்துடும். இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அப்லோட் பண்ண ஆன்சர் ஷீட் வந்து நமக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை நம்ம வந்து பிடிஎஃபாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து நமக்கு டோட்டில் வந்து பிடிஎஃபாக கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோடு அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு one item will be downloaded, download ஆயிடுச்சு. எப்படி அதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இதுதான் அந்த ஃபைலு. இதுதான் நமக்கு அந்த ஸ்ப்ரெட்ஷீட்டில் வந்து டவுன்லோட் பண்ண அந்த ஷீட்டு. இதுதான் வந்து பிடிஎஃப். இதை தான் வந்து நம்ம பிரின்ஸிபல் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இதோட நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சிருது. நம்ம அந்த பிடிஎஃப் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்ப்ரெட்ஷீட்டில் போயிட்டு நம்ம வந்து அந்த பிடிஎஃபை ட்ரைவில் கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இங்கே கிளிக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ட்ரைவுன்றதை கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ட்ரைவில் போய் அது ஸ்டோர் ஆயிரும். நம்ம அந்த ஆன்சர் ஷீட்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான்.
இது வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து அப்லோட் பண்ண ஆன்சர் ஷீட்டு. இது வந்து எக்ஸாம்பிளுக்காக தான் இருக்குது. ஸோ இது மாதிரி அவங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுகிற ஆன்சர் ஷீட்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். Thank you.